அதிமுகவின் எழுச்சி பயணத்தால திமுகவுக்கு வயத்துல புளிய கரைச்சிருக்கு. அடுத்த தேர்தலுக்கு தாக்கு பிடிக்குமா திமுகங்கிற அளவுக்கு கட்சிக்குள்ளேயும் ஏகப்பட்ட குழப்பம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல ஆளுங்கட்சியான திமுக பலமான கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதுவும் வட மாவட்டத்துல செல்வாக்கா இருக்கும் விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் திமுக கூட்டணியில ஒன்னா இருந்தாங்க. தேசிய கட்சிகளான காங்கிரஸ் கட்சியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியும் திமுக கூட்டணியில தான் இருந்தாங்க. மேற்கு மாவட்டங்களுக்கு பெஸ்ட் ராமசாமி தலைமையிலான கொங்கு முன்னேற்ற கழகம், தென் மாவட்டங்களுக்கு என் ஆர் தனபாலன் தலைமையிலான பெருந்தலைவர் மக்கள் கட்சி, டெல்டா மாவட்டங்களுக்கு ஸ்ரீதர் வாண்டையார் தலைமையிலான மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகளோட சேர்ந்து பலமான கூட்டணியை அமைச்சிருந்தது திமுக. மாநிலத்துல திமுக ஆளுங்கட்சி, மத்தியில காங்கிரஸ் ஆளுங்கட்சி. ரெண்டாயிரத்து பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக சோனியா காந்தியை டெல்லியில இருந்து கூட்டிட்டு வந்து திமுக பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா மக்களோட தீர்ப்பு வேற மாதிரி இருந்துச்சு. திமுகவை வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைஞ்சது. புதுசா தொடங்கிய தேமுதிக மட்டும்தான் பெரிய கட்சி. திமுகவை ஓட விட்டு பத்து வருஷம் ஆட்சிக்கே வர விடாம துரத்துனாங்க புரட்சி தலைவி செல்வி jayalalitha. அதையெல்லாம் மனசுல வச்சுதான் இப்பவும் திமுகவுல கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணியை நம்பி மட்டும் தேர்தலை சந்திக்க முடியாதுன்னு பயத்துல இருக்காங்க திமுகவும் அதன் தலைவர் ஸ்டாலினும். மறுபக்கம் எப்போதும் போல உற்சாகத்தோட அதிமுக இப்பவே தேர்தல் பயணத்தை தொடங்கி எக்ஸ்பிரஸ் வேகத்துல போயிட்டு இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியோட மக்கள் சந்திப்பு பயணத்துக்கு கிடைக்கிற வரவேற்பு திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை அதிகப்படுத்தி இருக்கு. கோவையில தொடங்கி விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, திருச்சி, காஞ்சிபுரம், வேலூர்னு பல மாவட்டங்களை சுத்தி வந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் அடுத்ததா மதுரையில பிரம்மாண்ட பயணத்துக்கு ரெடியா இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை கடந்த எழுச்சி பயணத்துல எப்படி இவ்வளவு மக்கள் கூடி வர்றாங்க, மக்கள் பிரச்சனைகள் அவ்வளவு இருக்குதான்னு உளவுத்துறை மூலமா ஸ்டாலின் கணக்கெடுத்திருக்காரு. கிராம அளவிலான கட்டமைப்பு அதிமுகவுக்கு அப்படியே இருக்குது. கட்சி நிர்வாகிகள் திமுக மாதிரி சண்டை போடாம எப்படியும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன சலசலப்புகள் அதிமுகவுல இருந்தாலும் கட்சி பணியிலையும் தேர்தல் வேலையிலையும் ஒத்துமையா செயல்படுறாங்க. குறிப்பா பெண்களும் மாணவர்களும் விவசாயிகளும் அதிமுக பக்கம்தான் இருக்காங்கன்னு உளவுத்துறை அறிக்கையே கொடுத்திருக்காங்க. கூட்டணி கட்சி தலைவர்களை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து விருந்து கொடுத்த திமுக தலைவர் ஸ்டாலின் அடுத்த கட்டமா எத்தனை கட்சிகளை கூட்டணிக்கு கூட்டிட்டு வந்தா தேர்தலை சந்திக்க முடியும்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு தூக்கம் இல்லாம தவிக்கிறாராம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.